திருப்பாவை 9வதுபாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய அழகிய விளக்கத்தை பார்க்கலாம். பிரகாசமான நவரத்தனங்களால கட்டப்பட்ட மாளிகையில சுற்று சூழ விளக்கெரியுது, நறுமண திரவியம் மனம் வீசுகின்றது. அழகிய பஞ்சுமத்தையில தூங்கக்கூடிய எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை இப்ப நீ தெற, எங்கள் அன்பு மாமியே அவளை நீ எழுப்புங்க. உன் மகளை எத்தனை நேரமா நாங்க கூவி கூவி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், அழைத்து கொண்டே இருக்கிறோம். அவள் பதிலே சொல்லலையே. அவ என்ன ஊமையா செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழவே முடியாதபடி ஏதாவது மந்திரத்துல சிக்கிட்டாளோ? உடனே எழுந்திரு. எங்களோட சேர்ந்து மாயங்கள் செய்பவன், மா தவத்துக்கு சொந்தக்காரன் யாருன்னா வைகுண்டத்துக்கு அதிபதி அப்படின்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல், உடனே வா என்று அழைக்கின்றார்கள். மேலும் உலக மக்கள்லாம் மாட மாளிகை பஞ்சுமெத்த அப்படின்னு சொகுசான வாழ்க்கையில சிக்கி சோம்பல்ல அப்படி கட்டுண்டு கிடக்கின்றார்கள். அதனால இதுல இருந்து அவர்களெல்லாம் மீட்டு பகவானுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய வைகுண்டமே நிலையானது அப்படின்றத அறிவுறுத்தணும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும் என்று கூறுகின்றார்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.